இதுதான் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய பயங்கரமான முக்கியமான விஷயம். நிறைய பரிசுத்தவான்கள், சார் ஒருத்தருக்கு பிசாசு பிடிச்சிருந்துச்சு, அவங்களுக்கு பிசாசு பிடிச்சிருக்குன்னு உங்களால் சொல்லவே முடியாது, பிசாசு பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற ஐயா மட்டும் சொல்கிறாரு, சம்திங் டிஃப்ரெண்ட்டுங்க இவங்ககிட்ட, சம்திங் டிஃப்ரெண்ட், அவங்க கொஞ்சம் வேற மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அந்த வரம் பெற்ற அல்லது அந்த கிருபை பெற்ற ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார். அவரை கூட்டிகிட்டு போய் ஜெபம் பண்ணாங்க. அவரும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நல்லா, அவர் பல இடங்களில் அதுக்காகவே பயன்படுத்தப்படுகிற மனுஷன், நல்லா அந்த மாதிரி காரியங்கள்லாம் கர்த்தர் அவர் எடுத்து வல்லமையாக யூஸ் பண்ணுறாரு. எனக்கும் தெரியும் பர்சனலாக. அவர் அவர் போய் ஜெபம் பண்ணுறாரு, ஒரு அசைவு கிடையாது, ஒன்றுமே கிடையாது, நீட்டாக நிற்குது. கையை வைக்கிறாரு, ஜெபம் பண்ணுறாரு. இவர் அவங்க வீட்டுக்காரர் பக்கத்துல இருந்து அப்படிங்கிறாரு, இது கண்ணை மூடி நிற்குது, சோத்திரம் சொல்லுது, காஃபி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் உட்காந்து, அப்புறம் பாஸ்டர் ஊழியங்கள் எப்படி போயிட்டு நல்லா இவரை விட அவங்க தான் நல்லா பேசுகிறாங்க. இப்போ சந்தேகம் போன ஊழியக்காருக்கு வந்துருச்சு, இந்த ஆளா இல்லை இந்த அம்மாவா? பல நேரத்தில் அந்த சந்தேகமே வந்துடும் நமக்கு. அவ்வளோ பர்ஃபெக்டாக பேசணுன்ட்டு வெளியே வந்து இந்த ஊழியக்காரர் சொல்லிட்டாரு, இல்லைங்க அவங்க பர்ஃபெக்டாக தான் இருக்காங்க, நீங்கள் தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணுறீங்க, இல்லையா அந்த சிஸ்டர் நல்லா ஜெபம் பண்ணுமே அப்படின்ட்டு. ஒரு நாள் வந்தது ஊழியத்தின் பாதையில் அந்த ஒரு கூட்டத்தில் இவர் அந்த அம்மாவை மீட் பண்ணுறாரு. அங்கே தான் இந்த ஊழியக்காரருக்கு கர்த்தர் வெளிப்படுத்துறாராம், அந்த அம்மாக்குள்ள ஸ்பிரிட் இருக்கு. இவர் சொல்றாரு, என்னால் கண்டுபிடிக்கவே முடியல ஜெகன், நானும் ஜெபம் பண்ணுறேன், எல்லாம் செய்கிறேன். சில பிசா அவர் அவர் வாழ்க்கையில் நிறைய பிசாசுகளோட வாழ்ந்துருக்கிறார். ஐ மீன் ஊழியத்தில் நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது. சிலர்லாம் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ண உடனே பிசாசோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆ அப்படி சொல்லல, அவர் சொல்கிறாரு, பல பிசாசுகளை பார்த்துருக்கிறேன், இது வந்து இருக்கிறதே தெரியல ஜெகன், உள்ளுக்குள்ள அவ்வளோ இருந்திருக்கு, போய் கை வச்சு ஜெபம் பண்ணா ஒன்றுமே தெரியல, ஒரு இன்ச்சு கூட தெரியல. ஒரு நாள் ஏதோ ஒரு இடத்துல மொத்தமாக ஜெபம் பண்ணும்போது அந்த பிசாசு வெளியே வந்திருக்கு. ஒரு அம்மா பை இதில் இருக்கும், பைபிளில் இருக்கும், எத்தனை வருஷமாக சர்ச்சுக்குள்ளே கூனியாக இருந்தாங்களா? அதை விரட்டினா என்ன ஆச்சான் பிசாசு? அப்போ பதினெட்டு வருஷமாக அந்த பிசாசு எங்கே இருந்திருக்கு? சர்ச்சுக்குள்ளேயே இருந்திருக்கு பாருங்க. ஆசாரியனுக்கும் தெரியல, வேதம் வாசிக்கிறவனுக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. இயேசுநாதர் போன பிறகு தான் அது போகுது. சில பிசாசெல்லாம் இயேசுநாதர் மட்டும் தான் போகும் போல, அப்படி உட்காந்துருக்கு. ஆனால் யாருக்கும் தெரியாது, பார்க்கறதுக்கு பர்ஃபெக்ட், the best. எதனால என்ன நடக்குது? தகப்பனுடைய சொரூபம் உள்ளே மறைந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு தெரியும் தானே, யாருக்கும் தெரிய வேண்டாம், உனக்கு தெரியும் தானே.